ஏலி, நீங்க எதுக்கு ஐடியா போடுறீங்கன்றது எங்களுக்கு பச்சையா தெரியுதுடா, பச்சையா தெரியுது, பாக்குறப்பே தெரியுது. ஆஹா, இவ்வளவு கேவலமான ஐடியாவை வச்சு யூஸ் பண்ணிக்கிறீங்களாடான்ற மாதிரி. ஸோ என்னன்னா, பிக் பாஸோட ஃபர்ஸ்ட் ப்ரோமோ வந்து ரிலீஸ் ஆயிருக்கு. அதுல வந்து பாத்தீங்கன்னா இந்த வீட்ல இருந்து ஒரு ஆளும் அந்த வீட்ல இருந்து ஒரு ஆளும், பாய்ஸ் டீம்ல இருந்து கேர்ள்ஸ் டீமுக்கு ஒரு ஆளும், கேர்ள்ஸ் டீம்ல இருந்து பாய்ஸ் டீமுக்கு ஒரு ஆளும் மாத்தி மாத்தி விளையாட அனுப்பணும் அப்படின்ற மாதிரியான ஒரு டாஸ்க் வந்து போய்க்கிட்டு இருக்கு போல இருக்கு.
ஸோ பாய்ஸ்
டீம்ல வந்து யார் அனுப்பலாம் அப்படின்ற மாதிரி வந்து ஒரு டிஸ்கஷன் வந்து போய்கிட்டு இருக்கு. அங்கிட்டு கேர்ள்ஸ் டீம்ல வந்து பாத்தீங்கன்னா சுனிதாலாம், ஜாக்லின் நீ போக கூடாது, நீ வெளியே படுக்கிறியா உள்ள படுக்கிறியா அங்கிட்டு படுக்கிறியா எங்கிட்டு படுக்கிறியா எங்களுக்கு தெரியாது, ஆனா நீ போனா நம்ம டீமுக்கு வந்து சரி கிடையாது அப்படின்ற மாதிரி நம்மளோட சுனிதாலாம் பேசுறத வந்து இப்ப நம்மளால பார்க்க முடியுது.
நம்மளோட
உடனே நம்மளோட ஜாக்கெல்லாம் கண் கலங்கிட்டு போய் உட்கார்ற மாதிரியான ஒரு சூழ்நிலையில வந்து காமிக்கிறாங்க. அதாவது கருணை லாஸ்ட் எங்கிட்டு வந்து நின்னுட்டாங்க. பாவம்ப்பா அந்த பிள்ளை, அந்த பிள்ளை என்னப்பா சொல்லுது, தனியா நின்று விளையாட போறேன்னு சொல்லி சொல்லுது. சரி ஓகே, அந்த பிள்ளை தனியா தான் விளையாட விடல, அட்லீஸ்ட் உங்க டீம்லயாவது சேர்த்துக்கிட்டு அந்த பிள்ளைய அனுப்ப வேண்டியதானப்பா, அந்த பிள்ளை சொல்றது ஏதாவது ஒண்ணு கேட்க வேண்டியதானப்பா, எதையுமே கேட்க மாட்டீங்கன்னா என்னப்பா அர்த்தம், என்னப்பா அப்படி பண்றீங்களப்பா? ஜாக்லினுக்கு சாதகமா கொண்டு வரணுன்றதுக்காக ஏதோ ஒரு இது பண்ணிக்கிருக்காங்க. ஏன்னா இப்போ கடைசியா ஒரு 2 நாள் நடந்துச்சுல, ஸோ இந்த 2 நாள் விஷயத்திலே பாருங்களேன், ஜாக்லினை வச்சுதான் ப்ரோமோவே வந்திருக்கும். ஃபர்ஸ்ட் ப்ரோமோவை பொறுத்த வரைக்கும் ஜாக்லினை வச்சுதான் வந்திருக்கும். ஸோ ஜாக்லின் வந்து ரொம்ப நல்லவங்க வல்லவங்க அப்படின்ற மாதிரியான ஒரு இதை காமிக்கணும், ஒரு பின்பத்தை காமிக்கணும் அப்படின்றதுக்காக வந்து ட்ரை பண்ணிக்கிருக்கு.
ஸோ இருக்காங்கன்ற மாதிரி
இப்படி வந்து பிரியங்காவுக்கு பண்ணாங்களோ அதே மாதிரிதான் ஜாக்லினுக்கும் பண்றாங்க. அதே மாதிரி எடுத்த உடனே வந்து கப்பும் டைட்டில் வந்து வேற ஆளுக்கு கொடுத்துட மாட்டாங்க. மெஜாரிட்டியா விஜய் டிவி ப்ராடக்ட்டுக்கு யாருக்கு கொடுக்கலாம், அதை வச்சு எப்படி நம்ம காசு பார்க்கலான்ற மாதிரி தான் அங்கிட்டு இங்கிட்டு சுத்தி முத்தி பார்ப்பாங்க. அதுக்கு வந்து ஜாக்லின் வந்து லைட்டா ஒரு அடி போட்டுருக்கு இருக்காங்க போல இருக்கு.
ஏன்டா
அவங்களோட பித்தலாட்டம் தெரியாம ஆடா நாங்க இத்தனை வருஷம் ரிவ்யூ பண்ணிக்கிருக்கோம், ஏன்டா இதை வந்து நம்ம சிம்பிளா வெறும் ஒரு ப்ரோமோன்ற மட்டும் பாத்திர முடியாது, சுத்தி ஹோல் இது அதை வச்சுதான் நடங்கிருக்கு.
ஏலி
ஸோ அந்த ஷோவே அதை தூக்கி நிறுத்துறது ப்ரோமோ தான் அப்படின்னு பாக்குறப்ப எனக்கு என்னமோ ஜாக்லின் வந்து ரொம்ப கஷ்டப்பட்டு இருக்காங்க பிக் பாஸ் வீட்டுக்குள்ள.
ஸோ அப்படின்னு
ரொம்ப பாவம் அந்த பிள்ளை, அங்கிட்டும் இல்லாம இங்கிட்டும் இல்லாம விளாட்டுக்கே சேர்த்துக்க மாட்டாங்க, ரொம்ப கஷ்டப்படுறாங்களா. கேர்ள்ஸ் டீம்லயும் கிடையாது பாய்ஸ் டீம்லயும் விளையாடுற ஒரு பொண்ணுக்கு இவ்வளவு கஷ்டங்கள் வேணுமா அப்படின்ற மாதிரிலாம் காமிக்க நினைக்கிறீங்க நீங்க.
தனி கிடையாது உங்களுக்கு
இல்ல என்னென்ன ப்ரிப்பேர் பண்ணி அனுப்பியிருப்பாங்கன்றது தெளிவா தெரியுது. நான் கூட வந்து வந்து இல்ல அவங்க வந்து சும்மா அப்படியே சுத்திக்கிட்டு இருக்காங்க, எதுவுமே தெரியாம சுத்திக்கிட்டு இருக்காங்கன்ற மாதிரி தான் நான் மொதல் வரைக்கும் சொல்லிக்கிருந்தேன். ஆனா இப்போ அப்படிலாம் இல்ல, உள்ள நிறைய ஸ்கிரிப்ட் எல்லாம் எழுதிதான் கொடுத்து அனுப்பியிருக்காங்க. இந்த மாதிரி பிளே பண்ணனா அந்த மாதிரி போகும், அப்படியே டைட்டிலும் உனக்கு 50 லட்சமும் உனக்கு அப்படின்ற மாதிரி தான் சொல்லி விட்டுருக்காங்க. அதே மாதிரிதான் அந்த மந்திரிச்சு விட்டு ஆடும், என்ன பண்ணணும் ஏது பண்ணணும்னு சொல்லிட்டு பிளான் பண்ணி பிளான் பண்ணி ஒவ்வொரு ஸ்டெப் பை ஸ்டெப்பா பண்ணிக்கிருக்குன்ற மாதிரி தான் இருக்கு ஜாக்லினை பொறுத்த வரைக்கும்.
ஓகே, இதை பத்தி
நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னு சொல்லிட்டு வந்து காமெண்ட் பாக்ஸ் வந்து காமெண்ட் பண்ணுங்க. அடுத்த ஒரு வீடியோல பார்ப்போம். பாய்.